இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். இந்த தீவிரவாதிகள்லாம் ஏதாவது ஒரு கட்டடத்தை சிறைப்பிடிக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, அங்க இருக்கிற அப்பாவி மக்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, பணைய கைதியா வச்சுக்கிட்டு வெளியில இருக்கவங்ககிட்ட என்ன பண்ணுவாங்க, டிமாண்ட் பண்ணுவாங்க, எங்களுக்கு இது செய்யணும், இல்லாட்டினா உள்ள இருக்கிற இந்த அப்பாவி மக்கள் நாங்க என்ன பண்றோம், கொன்னுருவோம்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, ஆஹ் பலவிதமான கோரிக்கைகளை வைப்பாங்க. இதே மாதிரி தான் பாத்தீங்கன்னா இப்பொழுது ஒரு சம்பவம் நடந்து வருகிறது. எங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல ஆஹ் இப்பொழுது அதாவது இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியா வந்திருக்கிற, அதாவது பின்வாசல் வழியாக வந்திருக்கிற இந்த அக்யூஸ்ட் குரூப் என்ன பண்ணுதுன்னா, அந்த அலுவலகத்துல ஊழியராக பணியாற்றி கொண்டிருக்கின்ற நிரந்தர ஊழியர்கள், அவர்கள் தான் நிரந்தர ஊழியர்கள், இவர்கள் நிரந்தரம் இல்லை. அவர்கள் என்ன பண்றதுன்னா, ஏன் மேல ஏன் மேல கேஸ் கொடுக்க சொல்லி நிர்பந்தம் பண்ணி அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, கட்டாயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இல்லைன்னா என்ன பண்ண மாட்டோம், உள்ள விட மாட்டோம்னு சொல்லி என்ன பண்ணிட்டு இருக்காங்களா, சொல்லிட்டு இருக்காங்களா. இதை கேட்கும் போது எனக்கு சிரிப்பாதான் வருது. ஏன்னா நீங்க வந்து நிர்பந்தம் பண்ணாலும் பண்ணாட்டினாலும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமா என்ன பண்ணிருக்கீங்க, என் மேல நிறைய புகார் கொடுத்துட்டே தான் இருக்கீங்க. காவல்துறை என்ன பண்றாங்க, எனக்கு வந்து கால் பண்றாங்க. ஆனாலும் காவல்துறை யாரு, நம்ம நண்பர்கள். காவல்துறை நமது நண்பர்கள், அவங்களுக்கு தெரியும் எது உண்மை பொய்ன்னு சொல்லி. அதாவது இப்ப நம்ம வந்து மீடியா ஒரு தகவல் கொடுக்குறோம், அவங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, நடவடிக்கை எடுக்க வேண்டியங்க. சோ இந்த காவல்துறையும் ஊடகமும் இரண்டு கண்கள். சோ அதனால நாங்க என்ன பண்றோம், அங்க நடக்கிற விஷயத்தை வெளியே சொல்றோம். அதனால அவங்க என்ன பண்றாங்க, போன் பண்றாங்க. நேத்து கூட என்ன பண்ணாங்க, ஒரு காவல்துறை நிலையத்திலிருந்து போன் பண்ணாங்க. போன் பண்ணி என்ன பண்ணாங்க, விஷயத்தை கேட்டாங்க. சொன்னேன், ஐயா நான் சென்னையில இருக்கேன், அங்க நடக்கிற விஷயத்த போடுறேன்னு. ஓகே ரைட் சார்னு சொல்லி என்ன பண்ணாங்க, அவங்க புரிந்து கொண்டார்கள். எனவே வந்து பாத்தீங்கன்னா உங்களால் முடிந்தால் என்ன பண்ணுங்க, நீங்க நேர்மையாக என்ன பண்ணுங்க, எனக்கு பதில் கொடுங்க. நாங்க கேட்கறதுக்கெல்லாம் என்ன பண்ணுங்க, பதில் கொடுங்க. அதை விட்டு விட்டு இந்த தீவிரவாதிகளை போல தற்கொலை தற்கொலை படையினர் போல, இந்த தற்கொலை படைகள் என்ன பண்ணுவாங்கன்னா, எதுக்கு என்ன பண்றான், இந்த மாதிரி போராடுறனே தெரியாது. அதாவது அவன் வந்து எந்த நன்மையும் செய்ய போறது இல்லை, அவனுக்கு ஒண்ணும் தெரியாது. அதாவது நம்ம ஊர்ல என்ன பண்ணுவாங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அந்த தேங்காயை உருட்டுற நாய் மாதிரி, நாய்க்கு வந்து தேங்காயோட அருமை தெரியுமா, உருட்டிக்கிட்டே அலையும், அது உடைக்கவும் செய்யாது, திங்கவும் செய்யாது, அடுத்தவனும் கொடுக்கவும் செய்யாது. ஸோ அதே மாதிரி இந்த பதவியில உட்காந்து நீ என்ன பண்ண போறீங்க, ஒரு நன்மையும் பண்ண தெரியாது, அப்புறம் எதுக்கு அதை அந்த பதவின்னு தான் உங்களுக்கு கேட்கிறோம். அதே மாதிரி ஆஹ் பைபிள்ல ஒரு அழகான வேர்டு இருக்குது. அதாவது இந்த தொழுவத்துக்குள் வந்து வாசல் வழியாக நுழையாமல் ஆஹ் பின் வழியாக நுழையிறவன் என்ன பண்ணுவான், கள்ளனும் கொள்ளைக்காரனுமா இருக்கான்னு சொல்லி போட்டிருக்கு. அது புறவாசல் வழியாக வந்து இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் என்னும் தொழுவத்துக்குள்ள என்ன பண்றாங்க, ஆடுகளை ஒவ்வொன்றாக என்ன பண்றாங்க, கடித்து குதறுவதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் எனவே தயவு செய்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இவர்களால் எந்த வகையிலும் வந்து ஒரு நேர்மையான நிர்வாகத்தையோ நேர்மையான தேர்தலையோ இங்கு ஒரு காலத்திலும் நடத்த முடியாது. அதாவது கடவுள் என்ன பண்ணுவாருன்னா, சிலவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாராம். சரி, முதல்ல தான் தப்பு பண்ணாங்க, ரெண்டாவது என்ன பண்ணுவாங்க, ஒரு திருந்துற ஒரு வாய்ப்பு கொடுத்தல் கொடுப்பாங்களாம். ஆனா இவர்கள் நாங்க ஜென்மத்துக்கும் திருந்த மாட்டோம், நாங்க வந்து அதே பழைய ஆட்கள் தான், பழைய திருடர்கள் தான், பழைய ரவுடிகள் தான் அப்படிங்கிறத என்ன பண்றாங்க, பதவிக்கு வந்த பிறகு காட்டிட்டு இருக்காங்க. இவர்களுடைய சுய ரூபத்தை அவர்களுடைய அணியில் இருப்பவர்களே என்ன பண்றாங்க, இப்ப நன்றாக புரிந்து கொண்டார்கள். ஏன்னா அவங்களும் கடுமையான வெறுப்பு தானே இருக்காங்க. ஒரு நிர்வாகம் வந்துடும், தேர்தலுக்கு என்ன பண்ணுவோம், இவ்வளவு செலவு பண்ணியிருக்கோம், என்ன பண்ணலாம், நமக்கு ஒரு பதவி கிடைக்கும், எல்லா ஆலயங்களும் அது போல பாத்தீங்கன்னா பள்ளிகளும் நல்லா இருக்கும் எல்லாருமே நினைக்கிறாங்க. அவங்க அணியில இருக்கவங்களும் என்ன பண்ணாங்க, அவங்க என்ன, அவங்களும் மனிதர்கள் தானே. சோ இப்ப பாருங்க, ஒட்டுமொத்த திருமண்டலத்தின் வெறுப்பை சம்பாதித்து விட்டு எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் அங்க இருக்கின்ற அந்த ஆம்ஸ்ட்ராங், அப்புறம் இன்னொரு சகோதரர், அவர் என்ன பண்றாங்களாம், இது வரைக்கும் கையெழுத்து போட விடாமல் ஏன் மேல போலீஸ் கொடுக்க கேஸ் கொடுக்க சொல்லி என்ன பண்றாங்களா, நிர்பந்தம் பண்ணிட்டு இருக்காங்களாம். பாருங்க, அவருடைய அறியாமையை நினைத்து நம்ம சிரிப்பதா என்ன பண்றது, வெறுப்பதான்னு தெரியல. சோ இருந்தாலும் பாத்தீங்கன்னா கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். இப்ப பாருங்களேன், ஒரு காக்கா வந்து கத்தும் பாருங்க, கத்துதா? இன்னும் கத்தும் பாருங்க. ஆஹ் சரி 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 சரி. இந்த காக்கா எதுக்கு கத்தான் தெரியுமா? அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல எஸ் கே ராஜன் அவர்களே என்ன பண்ணாங்களாம், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியா போட்டாங்களாம். அதாவது பழைய காலத்துல அவர்களை என்ன பண்ணாங்களாம், ஒன் சைடா போட்ட மாதிரி போட்டுதான் என்ன பண்ணாங்களாம், ஓர வஞ்சனையா தேர்தல் நடத்தினாங்களாம். சோ அதனால இப்போ இவங்களையும் போட்டிருக்காங்களாம். அதாவது பழைய கால கதையே இப்ப இந்த காக்கா என்ன பண்ணிட்டு இருக்கு, பேசிட்டு இருக்கு. ஏ காக்கா காக்கா, ஏ கள்ள காக்கா, ஏ அறிவு கெட்ட காக்கா, நாங்களும் அதை ஒத்துக்கிறோம். இதுக்கு முன்னால இந்த நிர்வாகம் தவறு பண்ணிருக்காங்க. சோ அதனால இனிமே வர்ற நிர்வாகம் தவறு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணிட்டு இருக்கோம், நாங்க பேசிட்டு இருக்கோமே தவிர நாங்க அவர்கள் செய்தது நியாயம் இவர்கள் செய்யறது அநியாயம்னு சொல்லவே இல்லை. யார் இருந்தாலும் இந்த இடத்துல நியாயமாக இருக்க வேண்டும், நியாயம் செய்கிறவர்கள் இருக்க வேண்டுங்கிற கதை என்ன பண்ணிட்டு இருக்கோம், கத்திட்டு இருக்கோம். காக்கா உனக்கு வந்து காக்கான்னு கூடுறதா உனக்கு கக்கான்னு கூடுறதான்னு தெரியல. ஆனா ஒரு விஷயம், இந்த காக்கா கத்துறதுலாம் வந்து பாத்தீங்கன்னா கத்தர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். ஒரு சமயம் சரியாக காக்கானோட அது முடியும். அதனால இந்த காக்கா கத்துறதை குறித்து நீங்கள் என்ன பண்ணாங்க, திருமண்டல மக்கள் எந்த கவலையும் கொள்ளாதீர்கள். நாம் தெளிவாக இருக்கின்றோம். அவர் யார் நிர்வாகத்துக்கு வந்தாலும் புறவாசல் வழியாக வராமல் நேர்மையாக தேர்தலை சந்தித்து வர வேண்டும். தேர்தலை சந்தித்து வந்த பிறகு இங்கிருக்கிற மக்களான தேவைகளை என்ன பண்ணணும், நிறைவேற்ற வேண்டும். எந்த விதமான ஊழலும் இல்லாமல், லஞ்ச லாவணியம் இல்லாமல், எந்த விதமான மிரட்டலும் முரட்டலும் இல்லாமல் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் தான் பேசிட்டு இருக்கோம். ஸோ என்ன வந்து பாத்தீங்கன்னா இந்த காக்கா கத்துற மாதிரி அந்த காலத்துல அப்படி இருந்தாங்க இப்படி இருந்தாங்கன்னா இனிமே வர்ற காலத்துல எதுவும் அப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம நம்ம போராடி கொண்டிருக்கிறோம். ஸோ நிச்சயமாக நமது போராட்டத்துக்கு வெற்றி கிடைக்கும். ஆஹ் மறந்துடாதீங்க. இந்த மனிதர்களை வந்து பாத்தீங்கன்னா நாம் இங்கிருந்து அகற்றுவதற்கு எந்த அளவுக்கு சட்ட போராட்டம் நடத்த வேண்டுமோ நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனா இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், அதை என்ன பண்ணுவான், எப்படியாவது என்ன பண்ணிடணும், இவனை காலி பண்ணிடணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனா கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்பதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். ஏராளமான நல்ல உள்ளங்கள், அதாவது நாம் நினைத்து கூட பார்த்திராத பெரிய பெரிய மனிதர்கள்லாம் என்ன பண்றாங்க, நம்மளோட பேசிட்டு இருக்காங்க. அதுபோல சட்ட வல்லுநர்கள் பேசிட்டு இருக்காங்க. ஒரு இதுவரைக்கும் இல்லாத ஒரு மிகப்பெரிய எழுச்சி தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்தில் எங்கும் பரவி கொண்டிருக்கிறது. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. நிச்சயமாக எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் என்னையும் விசாரிக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மனதார நன்றி கூறுகிறேன். ஆஹ் எங்கு சொன்னதில்ல, கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறான். சோ அதனால அவன் பாதம் கல்லில் இடராத பிடிக்க என்ன பண்ணுவாங்க, வீட்டு போவாங்க. எங்க போனாலும் தனியா தான் போறோம். இருந்தாலும் என்ன பண்ணுவோம், தில்லா அதான் சொன்னல, நமது யூதர் ராஜசிங்கம் என்ன பண்றாரு, முன்ன செல்றாரு, அவர் முன்னால போயிட்டு இருக்கோம். சோ தொடர்ந்து போராடுங்கள், மறந்துடாதீங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக உங்களுடைய விருப்பம் என்ன, உங்க எதிர்ப்பு கூட நம்ம சொல்லல, உங்க விருப்பம் என்ன, அதாவது ஒரு நல்ல தேர்தல் நடக்க வேண்டும், நமக்கு வந்து என்ன பண்ணும், ஒரு நல்ல பேராயர் கிடைக்க வேண்டும். இப்போது இருக்கிற இடைக்கால நிர்வாகம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சார்பானது. சோ அதை வேண்டாம். எங்களுக்கு என்ன பண்ணும், ஒரு எந்த அணி சார்பற்ற ஒரு நிர்வாகத்தை வச்சு தேர்தல் நடத்த வேண்டும். இந்த மூணு டிமாண்டையும் பண்ணி தயவு செய்து கண்டிப்பாக உங்கள் ஆலயத்தின் முன்பாக நின்று என்ன பண்ணுங்க, நீங்க ப்ரொடெஸ்ட் பண்ணுங்க. அப்படி பண்ணா மட்டும்தான் அது என்ன பண்ணும், அது நமக்கு வலு சேர்க்கும். இந்த போராட்டம் ஒரு வெற்றி போராட்டமாக, மக்கள் இயக்கமாக மாறும் என்பதை நீங்கள் மறந்து விட வேண்டாம். ஒவ்வொரு பாஸ்டேட்லயும் இருக்கிறவங்க தயவு செய்து இந்த பாஸ்டேட் கமிட்டி மெம்பர்ஸ் வந்து நீங்க தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நீங்க என்ன பண்ணுங்க, பெண்கள், வாலிபர்கள், வா வாலிப பெண்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணுங்க, நீங்க என்கரேஜ் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, அந்த இடத்துல ஒரு ஜெபம் நடந்து ஒரு பாட்டு பாடி நீங்க ஆராதித்த பிறகு அனைவர்கிட்டையும் கையெழுத்து கண்டிப்பா வாங்கிருங்க. நான் சொன்ன இந்த மேற்கொண்ட இந்த குறிப்புகளுக்கு என்ன பண்ணுங்க, ஃப்ரம் your பாஸ்டேட் போட்டு டு the moderator கமிஷனரி, இல்லைன்னா நமது சினாடுன்னு போட்டு என்ன பண்ணுங்க, இந்த விஷயத்தை எழுதி ரெஸ்பெக்டட் மாடரேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு மாடரேட்டர் கமிஷனர் போட்டு இந்த மூணு விஷயத்தை என்ன பண்ணுங்க எழுதுங்க. எங்களுக்கு என்ன பண்ணும், எலெக்ஷன் நடக்கணும், எங்களுக்கு என்ன பண்ணும், மிடிலான மனிதர்கள் வேணும். அது போல பாத்தீங்கன்னா என்ன பண்ணும், எங்களுக்கு வந்து பேராயர் வேணுங்கிறத டிமாண்ட் பண்ணி எல்லார்ட்டையும் கையெழுத்து வாங்குங்க. கையெழுத்து வாங்கின பிறகு அவங்கள என்ன பண்ணாதீங்க, சும்மா அப்படி அனுப்பாதீங்க. ஒரு நல்ல ஒரு டீ காஃபி, சின்ன பிள்ளைகளுக்கு என்ன பண்ணலாம், கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் கொடுத்து அனுப்புங்க. ஆஹ் முடிந்தால் என்ன பண்றோம், நாங்க ஒவ்வொரு பாஸ்டேட் பாஸ்டேட்டா வந்து என்ன பண்றோம், உங்களுடைய தேவைகளை நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கிறோம். அதற்கான ஒரு அணியும் நமக்கு எழுந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக மாற்றத்திற்கான அணி மிக அருகாமையில் வந்துவிட்டது. எனவே நீங்கள் பயப்பட வேண்டாம். தொடர்ந்து என்ன பண்ணுங்க, உங்களுடைய கடமையை, இது வந்து நம்ம விழுந்த கடமை, நமது திருமண்டலத்தை காப்பாற்றுகிற கடமையில் எங்களோடு இணைந்து செயல்படுங்கள். எனக்கு நிறைய வேலைகள் இருக்கு, ஓடிக்கொண்டிருக்கிறேன். இருந்தாலும் கிடைக்கிற சமயத்தில் உங்களை நான் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நம்முடைய திருமண்டலத்துக்காக உழைப்பதற்காக அழைத்துக் கொண்டிருக்கிறேன். மறவாமல் இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கும் வண்ணமாக நீங்கள் அனைவரும் ஆலயத்தின் முன்பாக நின்று ஒரு பாடலை பாடி ஜெபம் செய்து கையெழுத்திட்டு செல்லும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.